லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் சானிட்டரி நாப்கின். அந்த சானிட்டரி நாப்கினில் ஆனியான் ஸ்டிப் வச்சு மாம் ஆனியான் சானிட்டரி நாப்கினோட ரீசெல்லர் ப்ரோக்ராம் தான் அது. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் முதலீட்டில் உங்கள் வீட்டிலேருந்தே இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். பெண்களுக்கு மாதம் மாதம் தேவைப்படக்கூடிய சானிட்டரி நாப்கினை ஆரோக்கியமாகவும் அவங்களோட கம்ஃபர்டபுளும் பேஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் கிரியேட். ஆனியான் ஸ்டிப் இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன், இச்சிங், இரிட்டேஷன், ரேஷஸ் எதுவுமே இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுனால இதோட நீடும் ரொம்ப அதிகமாக இருக்குது, மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதும் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான பிஸ்னஸை உங்கள் வீட்டிலேருந்து இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுறது மூலமாக பல லட்சங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியும். எதனால் இன்றைக்கி ஆனியான் ஸ்டிப் வச்ச காட்டன் நாப்கினை மக்கள் தேடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் நாப்கினை யூஸ் பண்ணுறதுனால கேன்சர் காசிங் ஏஜென்ட் அதில் நிறைய இருக்குன்றதுனாலையும் மக்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணி ஒரு காட்டன் பேட் வேணும்னு தேடுறதுனாலையும் இதோட டிமாண்ட் இன்னும் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. மாம் ஆனியன் சானிட்டரி நாப்கினில் ரெண்டு விதமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஒன்று வந்து ரீசெல்லர், இன்னொன்று வந்து வெண்டர். நீங்கள் வெண்டராக இருந்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஹையில் வால்யூமாக எடுத்து வச்சுட்டு இல்லை நியர்பை இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பற்றின நாலேஜ் கொடுத்து நீங்கள் வியாபாரமாக பண்ணலாம். இன்னொன்று நம்ம கொடுக்குற ஃபோட்டோஸ் அதை வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்லலாம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது மூலமாகவும் நீங்கள் ரீசெல்லராக நம்ம கூட இணைஞ்சு பயணம் பண்ணலாம்.